ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது பழனிசாமி டெட்பாடி எடப்பாடி என்ன சொல்கிறாருன்னா, நான் எக்காரணத்தையும் கொண்டும் சசிகலாவை கட்சியில் சேர்க்க மாட்டேன், பன்னீர்செல்வத்தை கட்சியில் சேர்க்க மாட்டேன், அதே போல் டிடிவி தினகரனையும் நான் சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கிறாரு நொடிக்கு நூறு தடவை. அவர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு, நாம் ஒரு எம்ஜிஆர், நாம் ஒரு ஜெயலலிதா அப்படின்னு ஒரு எண்ணம் அவருக்கு இருக்குதுங்கிறது நமக்கு தெரியுது. அதாவது அரசியலில் எப்போவுமே என்ன செய்யணுன்னா அடுத்தவங்களை அரவணைச்சு போகணும். அண்ணாதுரை வந்து முதலமைச்சராக இருந்தார். அப்போ வந்து நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அவரை பற்றி, அவங்க நடத்துகிற அந்த சிற்று இதழ்களில் மோசமாக விமர்சனம் பண்ணுவாங்க. அப்போ எல்லோரும் போய் அண்ணாதுரைகிட்ட கேட்பாங்க, அவரை ஏன் வச்சுருக்கீங்க, அவர் இப்போ உங்களை பற்றி மோசமாக அவரோட பத்திரிகையில் எழுதுகிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே அவர் என்ன சொல்லுவாருன்னா, அவர் எழுதட்டும், அது எனக்கும் தெரியும், அதே சமயத்தில் கட்சியை பற்றியும் நல்ல விதமாக எழுதுகிறாரு, என்னை பற்றி மோசமாக எழுதுகிறத நான் பொருட்படுத்துறது இல்லை, நமக்கு கட்சி தான் முக்கியம் அப்படின்னு அரவணைச்சு அவரையும் கட்சியில் எந்த விதமான இடைஞ்சலும் இல்லாமல் நடத்திக்கிட்டு இருந்தார். அதே போல் கருணாநிதி வந்து முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கும்போது நெடுஞ்செழியன், அன்பழகன் அவங்கெல்லாம் ஏற்றுக்கலை. நெடுஞ்செழியன் என்ன சொன்னார், என்னுடைய தலைவனாக நான் கருணாநிதியை ஏற்றுக்கிட்டேன்னா என் பொண்டாட்டி கூட என்ன மதிக்க மாட்டான்னு சொல்லி சொன்னார். ஆனால் கருணாநிதி என்ன செஞ்சாருன்னா, நெடுஞ்செழியனுக்கு நிதியமைச்சர் பதவியை கொடுத்தாரு, அன்பழகனை கடைசி வரைக்கும் கைக்குள்ளே வச்சுக்கிட்டாரு. அதுதான் ராஜதந்திரம். அரசியலில் பகைச்சிக்கிட்டோம்னு சொன்னால் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதுபோல் எம்ஜிஆர் வந்து தனி கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் ஏகப்பட்ட பேர் திட்டியிருக்கிறாங்க, இவர் ஒரு நடிகர், இவர் வந்து முதலமைச்சராக, இவருக்கு நான் சலாம் போடணுமான்னெல்லாம் சொன்னாங்க. ஆனால் அவர் அதை பற்றியெல்லாம் கண்டுக்கவே இல்லை. நமக்கு வந்து யாராக இருந்தாலும் அரவணைச்சு போகிறது தான் அரசியலுக்கு உகந்ததுன்னு சொல்லி என்ன செஞ்சார், அவருக்கு அரசியலில் அவங்களுக்கு ஒரு இடம் கொடுத்து அவங்கள மந்திரியாக்கி அதை அழகு பார்த்தாரு எம்ஜிஆர். அதனால தான் அவங்க வந்து புகழ் பெற்றாங்க. மக்கள் விரும்பினாங்களோ விரும்பலையோ அந்த கருணாநிதி ஏழு தடவை முதலமைச்சர் ஆனார். காரணம், தன்னை எதிர்த்தவங்களையும் தன்னுடைய கட்சியில் நல்ல ஒரு பதவி கொடுத்து தன்னை வந்து சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு கொண்டு வந்து மாற்றினார். அந்த விவரம் கூட தெரியாமல் இந்த டெட் பாடி என்ன செய்யுதுன்னா, அவனை சேர்க்க மாட்டேன் இவனை சேர்க்க மாட்டேன். அந்த ஆனானப்பட்ட எம்ஜிஆர் தன்னை எதிர்த்தவங்களையெல்லாம் பெருசுப்படுத்தலை. எதிர்த்தா எதிர்த்துட்டு போகிறாங்க, அவங்களுடைய கொள்கை அது. நான் ஆனாலும் அவங்களுக்கு என்னுடைய மந்திரி சபையில் இடம் கொடுப்பேன், அவங்கள நல்ல விதமாக நான் வச்சுக்குவேன், மந்திரி ஆக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு மந்திரி ஆக்குனார். அதனால் அவர் கருணாநிதி பக்கத்திலே வர முடியாத அளவுக்கு புகழோடு இருந்தார். ஓ இப்போ உங்களை ஒருத்தர் விரும்பலை அப்படின்னு சொன்னால், ஆனால் அவரை ஒதுக்கி தள்ளாமல் அவர்கிட்ட நீங்கள் அன்பாக இருந்தால் அவருக்கு என்றைக்குனாலும் ஒரு நாள் வந்து மனசு மாறும். நம்ம இவ்வளோ தூரம் அந்த ஆளை மோசமாக திட்டிருக்கிறோம், ஆனாலும் அந்த ஆள் நம்மளை கைவிடலை, நல்லா பார்த்துக்கிறாரேன்னு சொல்லி அவர் மனசு ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் மாறும். இந்த ஃபண்டமெண்டல் கூட தெரியாமல் இந்த பழனிசாமி வந்து அவரை சேர்க்க மாட்டேன் இவரை சேர்க்க மாட்டேன்னா ஆனானப்பட்ட எம்ஜிஆர் அவ்வளோ புகழ் வாய்ந்தவரே என்ன செஞ்சார்? தன்னை எதிர்த்தவங்களுக்கெல்லாம் மன்னித்து இடம் கொடுத்தாரு, மந்திரி சபையில் அவங்கள இணைச்சிக்கிட்டாரு. அவன் அந்த ஒரு பெண்தன் பெருந்தன்மை இருக்கிற எம்ஜிஆர் எங்கே, ஒன்றுமே இல்லாத இந்த பழனிசாமி எங்கே? இவர் தன் வாயால் தான் கெட போகிறாரு, என்ன தான் செய்ய போகிறாருன்னு தெரியல. எல்லாத்தையும் அரவணைச்சு கூட்டிகிட்டு போகிறதுல என்ன சிரமம்? அவருக்கு என்ன பயம்னா, அவங்கெல்லாம் உள்ளே வந்தால் நமக்கு இடைஞ்சல் ஆகிடும் அப்படிங்கிற எண்ணம். அதே சமயத்தில் முதலமைச்சர் ஆகணுங்கிற எண்ணம் இவருக்கு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. எதிர்கட்சி தலைவராவது உக்காந்துக்கலாம், நமக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்தால் முதலமைச்சருக்கு உண்டான ஒரு மதிப்பும் மரியாதையும் இருக்கும், அதனால் நம்ம அப்படி செய்யலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் அவருக்கு இருக்குதே தவிர மற்றபடி எந்த விதமான ஒரு முதலமைச்சர் ஆகணுங்கிற எண்ணம் இருக்கிற மாதிரி தெரியல. அதனால தான் எல்லாத்தையும் அவர் எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இது ரொம்ப நாள் நீடிக்காது, பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.